ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே Adhiparasakthi யே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே, ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. இன்றைய தினம் Amma இருக்கிறேன் என்ற நம்பிக்கை வாக்கியத்தை நம் மனதில் பதிக்கும் தினமாக அமையட்டும். குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க.
ஓம் சக்தி ஓம்.
அன்னையின் அருள்வாக்கு. கையில் அருள் என்னும் பழத்தை வைத்திருக்கிறேன். அதை கொண்டு எல்லோருடைய பசியையும் ஆற்ற முடியாது. அதனால் கையை இறுக மூடிக்கொண்டிருக்கிறேன். நம்பிக்கை இல்லாமல் வருபவர்கள் அனைவரும் போய்விட்டவுடன் என்னையே முழுமையாக நம்பி இருப்பவர்களுக்கு இந்த அமுதத்தை பகிர்ந்து கொடுக்கிறேன்.
மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று திருவள்ளூர் மாவட்டம் ஆரணி Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை மதுரை மாவட்டம் கோச்சடை Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
omsakthi Parasakthi. நான் ராமநாதபுரம் மாவட்டத்திலேருந்து வர்றேன். Velvi தொண்டுக்காக இங்கே கூப்பிட்டுருந்தாங்க, நாங்கள் வந்திருக்கோம். நிறைய அனுபவங்கள் அம்மாட்ட நாங்கள் பெற்றிருக்கோம். ஒன்று ரெண்டு கிடையாது, எக்கச்சக்கமான அனுபவங்கள் இருக்குது. அதில் ஒன்று, எங்கள் வீட்டுக்காருக்கெலாம் வேலை இல்லாத போது நேர்ந்துக்கிட்டோம், அது வேலையெல்லாம் கிடச்சிச்சு. இப்போது சித்ரா Pournami க்கு கலந்துக்கிறேன்னு சொல்லி ஒரு ரொம்ப நாள் ஆசை, வாய்ப்பு கிடச்சிச்சு, கலந்துக்கிட்டோம். சக்தி அனுபவங்கள்லாம் ஒன்று ரெண்டு கிடையாது, எக்கச்சக்கமாக இருக்குது. அம்மாவோட அனுபவங்கள் அம்மாவே சரணம்னு ஆயிட்டோம். அதனால் இப்போ கடைசியாக நாங்கள் வந்து குழந்தை பாக்கியத்துக்கு தான் வந்திருக்குறோம் அம்மாட்ட. சித்ரா Pournami க்கு வந்தால் நிச்சயம் நினச்சது நடக்கும் அப்படிங்கிறதுனால ஒரு நம்பிக்கையில் வந்திருக்கோம். அம்மா நிறைவேற்றி கொடுப்பாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. நிறையா வேள்விகளும் பண்ணி கொடுத்துருக்கோம் ராமநாதபுரம் மாவட்டத்தில். அவர்கள் சார்பில் நிறையா தொண்டுகள் செஞ்சுருக்கோம். அந்த அனுபவங்களே எக்கச்சக்கமாக இருக்குது, அது சொல்ல முடியாத அந்தளவுக்கு இருக்குது. அம்மாவுடைய அற்புதங்கள் இன்னும் எல்லா பக்தர்களுக்கும் கிடைக்கணும், ஆசீர்வாதமும் எல்லா பக்தர்களுக்கும் கிடைக்கணும்னு நினச்சி அம்மாட்ட வேண்டிக்கிறேன். omsakthi Parasakthi.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. நம் சித்தர் பீடத்தில் ஏழை பணக்காரன் என்கிற வித்தியாசமின்றி அனைவரும் சமம். இவ்விடத்தில் பெண் சக்திகளுக்கு முன்னுரிமை என உலகுக்கு எடுத்துரைத்த பெண்களின் காவலர் ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் 84வது அவதார பெருமங்கள விழாவினை அழகிய கேக் வெட்டி சிறப்பு வழிபாடு செய்து கடந்த 7/4/2024 அன்று தேனி மாவட்டம் நாகலாபுரம் மேல்மருவத்தூர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தில் மிக சிறப்பாக கொண்டாடினர். அன்றைய தினம் செவ்வாடை தொண்டர்கள் தையல் இயந்திரம், ஆடை தானம் மற்றும் மாணவ மாணவியருக்கு நோட்டு பேனா வழங்கி மக்கள் நலப்பணி செய்தனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சிறப்பான அன்னதானம் வழங்கப்பட்டது. omsakthi.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.